ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்களே. இன்றைய வாஸ்து பதிவு, ஒரு கிணறு இருந்து அதை மூடி அதன் மேல் கட்டப்பட்ட ஒரு வீட்டை பற்றிய பதிவு தான் இன்றைய வாஸ்து பதிவு. அந்த வீடு எது போன்ற பலன்களை கொடுத்தது, அங்கிருந்தவர்கள் எது போன்ற பலன்களை அனுபவித்தார்கள் என்பதையும் அதன் மூலமாக தங்களுக்கு ஒரு சிறிய விழிப்புணர்வை தர வேண்டும் என்பதன் நோக்கமாகவும் இந்த பதிவினை பதிவு செய்கின்றேன். நண்பர்களே, சமீபத்தில் சேலத்தில் ஒரு வீட்டை வாஸ்து பார்க்க நம்மை அழைத்திருந்தார்கள். அந்த வீடு ஒரு ஓட்டு வீடு, கிழக்கு பார்த்து கட்டப்பட்டிருந்த ஒரு ஓட்டு வீடு. கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அந்த வீட்டை கட்டி 40 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அங்கே ஒரு வாஸ்து பிரசன்னம், நம்ம எப்பொழுதும் போல ஒரு இடத்துக்கு போன உடனே வாஸ்து பிரசன்னம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாஸ்து பிரசன்னம் ஒன்று இறைவனை வணங்கி கணிச்சு பார்ப்போம். பிரசன்னம் அந்த இடத்துல கடுமையான சல்லிய தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவுபட காட்டுது. எந்த மாதிரி சல்லிய தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அது கிணறையும் சமாதியவும் பிரசன்னம் காமிக்குது. சரி, அவங்கள கேட்போம் அப்படின்னு கேட்டோம். ஐயா, இந்த இடத்துல கிணறு ஏதோ இருந்து அதை மூடி வீடு கட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோட மைய பகுதியை காமிச்சாங்க. இந்த இடத்துல தாங்க கிணறு இருந்தது, நாங்கள் இந்த இடத்த வாங்கும் பொழுது இந்த இடத்துல கிணறு இருந்தது, அதை மூடி அதுக்கு மேலே தான் இந்த வீட்டை கட்டணும் அப்படின்னு. சரி, அதுக்கடுத்து சமாதியை காமிக்குது. அப்போ சமாதி பக்கமாக இருக்குதுங்களா, வீட்டை சுற்றி எங்கேயாச்சும் சமாதி இருக்குங்களான்னு கேட்குறோம். நாம் போன உடனே அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று தான் பிரசன்னம் போட்டு பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த விஷயங்களை கேட்ட உடனே வீட்டுக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நின்று நம்ம இதை கேட்கும் பொழுது, ஆமாங்க சமாதி வீட்டுக்கு வெளியில் இருக்குது, அது வந்து ஒரு 10 அடி தூரத்துக்குள்ளே இருக்குது, வீட்டோட வடமேற்கு பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அதையும் காட்டினாங்க. பாருங்க நண்பர்களே, ஒரு கிணறை மூடி அதன் மேல் வீட்டை கட்டுவது என்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். கிணறு இருந்த இடங்கள்ல வீடு கட்டக்கூடாது. அதே மாதிரி சமாதிகளுக்கு மிக அருகில் போய் வீடு கட்டுறது, சமாதியை நிரவி அதுக்கு மேலே வீடு கட்டுறது, இதெல்லாம் மிக தவறுன்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது நண்பர்களே.
மிக மிக தவறான விஷயங்கள் இதெல்லாம். அப்படி கட்டி குடியிருக்கும் பொழுது, அது போன்ற இடங்கள்ல வீட்டை கட்டி குடியிருக்கும் பொழுது நிச்சயம் அதனால கடுமையான பாதிப்புகள் ஏற்படுவதை நடைமுறையில் காண முடிகின்றது. பல இடங்கள்ல பார்த்தாச்சுங்க, நிச்சயமா பிரச்சனை தான். அதனால ஒரு இடம் வாங்கும் பொழுதே அந்த இடத்துல கிணறு ஏது இருந்ததா அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கணும். கிணறு ஏது இருந்ததா இந்த இடத்துல என்னன்னு அக்கம் பக்கம் நம்ம விசாரிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கும் பொழுது அந்த இடத்துல சமாதிகள் எது இருந்ததா அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா அது இருந்த இடத்துல பர்டிகுலராக நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அதனால பாதிப்புகள் அப்படிங்கிறது வர்றதை பார்க்குறோம், அனுபவத்தில் பார்க்குறோம். அதனால அந்த இடத்துல அந்த வீட்டில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் கேளு. அந்த வீடு கிழக்கு பார்த்து கட்டப்பட்டிருந்தது. அந்த வீட்டுடைய வடகிழக்கு பகுதி வெட்டுப்பட்டு மூடப்பட்டிருந்தது. ஃபுல்லாக க்ளோஸ், வடகிழக்கு வெட்டுப்பட்டு மூடப்பட்டிருந்தது. தென்கிழக்கு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் செப்டிக் டேங்க் போட்டு டாய்லெட் பாத்ரூம் கட்டியிருந்தாங்க. ஆக தென்கிழக்கு நீண்டு வடகிழக்கு உள்வாங்கியிருந்தது, வெட்டுப்பட்டிருந்தது. அப்போ பாருங்க, வீட்டோட அமைப்புல தவறு, வீட்டோட அளவுகளில் எந்த தவறுமே இல்லைங்க. வீட்டுடைய உள் வெளி அளவுகளில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் வீட்டுடைய அமைப்புல வாஸ்து தவறு அப்படிங்கிறது இருந்தது. ஆக பூமியில பிரச்சனை, பூமியில கிணறு இருந்து மூடிருக்கிறாங்க, அது பக்கத்தாலேயே சமாதியும் இருக்கு. அப்போ அமைப்புலேயே வந்து வடகிழக்கு வெட்டுப்பட்டு வடகிழக்கு மூடப்பட்டு தென்கிழக்கு அக்னி நீண்டிருந்தது. இது என்ன பண்ணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கேட்டோம், ஐயா இந்த வீட்டுடைய குடும்ப தலைவர் குணப்படுத்த முடியாத ஒரு நோயால் அவர் தவறிட்டாருங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, குணப்படுத்த முடியாத ஒரு நோயால் அவர் தவறிட்டாரு அப்படின்னாரு. நம்ம கிட்னி சம்பந்தமான தொந்தரவு வந்துச்சாங்க அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, கிட்னி சம்பந்தமான தொந்தரவுல தான் அவர் இந்த மாதிரி தவறிட்டாரு. சரி, இந்த வீட்டுடைய மூத்த வாரிசை பாதிச்சதாங்க அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, எங்கள் மூத்த பெண்ணும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அதே மாதிரி தான் அவங்களும் வந்து தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு இதுக்கும் நல்லா வந்து கவனிங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு நாம் வந்து 10 பணம் சேர்த்தி ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டுறோம். ஆனால் அதில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எவ்வளோ பாதிப்புகளை கொடுக்குது பாருங்க. நாம் நல்லா இருக்கிறதுக்காக தான் ஒரு இடத்த வாங்கி வீட்டை கட்டுறோம். நாம் நம்ம சந்ததிகள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனால் நம்ம வீடு கட்ட நிலம் வாங்குறதுலையும் வீடு கட்டுறதுலையும் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எங்கே போய் நிற்க வைக்குதுன்னு பாருங்க. அதனால நாம் ஒரு இடம் வாங்கும் பொழுதே தெளிவாக அந்த இடத்த பற்றி விசாரித்து அந்த இடத்த ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் இடம் வாங்குறது நல்லது. அதில் மனையடி சாஸ்திரப்படியும் அளவுகளையும் அமைப்பையும் அமைச்சு வீடுகள் கட்டுறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவசரப்பட்டு முன்பின் யோசிக்காம ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னா அதனுடைய தாக்கம் ஒரு தலைமுறை இல்லைங்க, பல தலைமுறைகளுக்கு அது பிரச்சனை அப்படிங்கிறத பண்ணும். நம்ம இருப்போம். நல்ல விதமான இடத்துல இடத்த வாங்கி நல்ல விதமாக அதில் வாஸ்துப்படி வீடுகளை அமைக்கும் பொழுது நிச்சயம் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் நல்லபடியாக வாழ்வாங்க. அதுதான் இந்த இடத்துல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
பாருங்க, இந்த வீட்டை பற்றின விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆச்சுங்களா? ஆக கிணறு இருக்கிற இடத்துல அதன் பேரில் வீடு கட்டக்கூடாது. சமாதிகளுக்கு மிக அருகில் வீடு கட்டுவதும் தவறு. சமாதிகளை இடித்து நிரவிட்டு அது மேலே வீடு கட்டுறதும் தவறு. ஒரு இடம் வாங்கும் பொழுதே இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததா அப்படிங்கிறத விசாரித்து பார்த்துட்டு வாங்குறது அப்படிங்கிறது மிகவும் நல்லது. அதில் வாஸ்துப்படி வீடுகள் அமைச்சு வாழ்றதுங்கிறது மேலும் சிறப்பு. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.